இயேசுவின் நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம். இயேசுவின் நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம். இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம். இயேசுவின் நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம். இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தாவீதின் குமாரன் அவர்தானோ என்றார்கள். எப்பொழுது கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிசாசு பிடித்த குருடனும் ஊமையுமான ஒருவனை சொஸ்தமாக்கினாரோ அப்பொழுது அதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை குறித்து தாவீதின் குமாரன் அவர்தானோ என்றார்கள். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து செய்த வெவ்வேறு விதமான அடையாளங்களும் அற்புதங்களும் அவ்வளவு ஆச்சரியமாய் இருந்தது. எதை பார்த்த மக்கள் எல்லாரும் தாவீதின் குமாரன் அவர்தானோ என்றார்கள். தாவீதின் வம்சத்தில் மேசியா பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகள் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருந்தது. இந்த அதிசயமான நிகழ்வுக்கு பின்னதான ஒரு கவலை என்னவென்றால், அவர்கள் அவருடைய பதிலுக்காக காத்திருக்கவில்லை. அதாவது தங்கள் அறிவை கொண்டு அவர் மேசியா என்று புரிந்து கொண்டார்கள். ஆனால் அந்த புரிந்து கொள்ளுதல் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. மனுக்குலத்தை பாவத்திலிருந்து ரட்சிக்கும்படியாகவே மேசியா இந்த உலகத்தில் வரப்போகிறார் என்பதே தீர்க்க தரிசன வசனங்களாய் இருந்தது. எப்பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று புரிந்து கொண்டார்களோ அப்பொழுதே அவர்கள் அவரிடம் தங்கள் பாவ மன்னிப்புக்காக வர வேண்டியது அவசியமாயிருந்ததல்லவா? இன்றைக்கும் உங்களிடம் வரைக்கும் வந்துட்டு இந்த சுவிசேஷ வசனங்களை கேட்கிற உங்களில் அநேகம் பேர் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்து சிலுவையில் பலியாகி தம்மேல் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை அளிக்கிறார் என்று. யாரெல்லாம் இந்த சுவிசேஷ வசனங்களை கேட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் இந்த சுவிசேஷ வசனங்களை கேட்டு அவர் மேல் விசுவாசம் வைக்க மறுக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைய மாட்டார்கள். காரணம், இந்த புரிந்து கொள்ளுதல் அவர்களுக்கு ஒரு லாபத்தையும் கொடுக்கிறதில்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த மாதிரியான நிர்ணயத்திற்கு போகிறீர்கள்?